நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், வருமானத்தை காட்டும் ரேகை, பணம், பதவி, பட்டம், கர்மா, தொழில், வேலை, விதி ரேகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விதி ரேகை என்பது நம்ம கையில் இந்த நீளமாக ஒரு விரல் இருக்குல்ல, அதான் சனி விரல்னு சொல்லுவோம். இதுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு, அதுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. இந்த விதி ரேகையை பற்றி நம்ம நிறைய காணொலி போட்டிருக்கோம். இருந்தாலும் சிறப்பு செய்திகள், அதாவது விதி ரேகையில் நிறைய விஷயம் இருக்கு. விதி ரேகையை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ அதை பற்றி நல்லா கிளியரான விளக்கத்தை கொடுக்க போகிறோம். விதி ரேகை நல்லா இந்த இப்போ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விதி ரேகை கர்மா நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ சின்ன புள்ளையிலே ஒருத்தங்களுக்கு 14 15 வயசுல நல்லா விதி ரேகை நல்லா ஷார்ப்பாக இருக்குன்னா உங்களுக்கு முன் ஜென்ம கர்மா உள்ளது, இதன்படிதான் நீங்கள் வாழ்க்கை பாதையை காட்டும். இந்த பாதையில தான் நீங்கள் போக போறீங்க அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை இல்லாமலும் இருக்கும், அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்தும் இருப்பார்கள். அந்த விதி ரேகை இல்லாதவர்கள் வாழ்க்கையை அவர்களே உருவாக்க வேண்டும், வாழ்க்கை பாதையை அவர்களே உருவாக்க வேண்டும். கர்மா இல்லை, முன் ஜென்ம கர்மா இல்லைன்னா விதி ரேகை இருக்காது சார். ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு கர்மா இருக்கா இல்லையான்னு பார்த்தோம்னா இந்த விதி ரேகை சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அந்த விதி ரேகை இருந்தால் நல்லா பட்டையா இருக்கும். ஒரு சில பேருக்கு முன் ஜென்ம கர்மா தொடர்கிறது, நீங்க இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை அந்த வாழ்க்கை பாதையை காட்டக்கூடியதான் கர்மா. சரிங்களா? நல்ல பட்டையா இருந்ததுன்னா முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில கர்மா இருக்கு, அதன்படி நடப்பதற்கு வாய்ப்புண்டு. விதி ரேகை இல்லைன்னா கவலைப்படாதீங்க, நீங்களே விதியை உருவாக்க போகிறீர்கள், வாழ்க்கை பாதையை நீங்களே உருவாக்க போகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விதி ரேகை கீழே கங்கண மேட்டில இருந்து வந்துருச்சுன்னு வச்சு, கங்கண ரேகையிலிருந்து நேராக விதி ரேகை போயிடுச்சுன்னா படிப்படியான முன்னேற்றம். சின்ன வயசுல இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வேலை, குடும்ப பொறுப்பு, தலைமை பதவி, குடும்பத்தில் உள்ள குடும்பத்தில் வந்து தலை, அந்த அந்த அவங்க தான் வந்து குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வருவாங்கன்னு அர்த்தம். அந்த சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு படிப்படியான வாழ்க்கையில் 50 வயசுக்கு மேலே டாப் பொசிஷனில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சார். இந்த விதி ரேகை இங்கே கீழே கங்கண மேட்லேருந்தே உருவாகாது, சந்திர மேட்லேருந்து உருவாகும். சந்திர மேட்லேருந்து ஒரு சில பேருக்கு உருவாகும். சந்திர மேட்லேருந்து உருவாச்சுன்னா மக்களுடைய தொடர்பு மூலமாக, மக்களுடைய செல்வாக்கு மூலமாக வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று பொருளீட்டுவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு சில பேருக்கு திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை துணை வாழ்க்கையை உயர்த்துவதாக இருக்கும். ஒரு சில பேருக்கு சுக்கரமேட்லேருந்து விதி ரேகை போகுது சார்.
சுக்கிர மேட்லேருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா சொந்தக்காரங்க மூலமா அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவுகள் ஹெல்ப் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விதி ரேகை என்ன பண்ணுது, இப்போ சந்திர மேட்லேருந்து ஆரம்பிச்சா, இல்லை சுக்கிர மேட்லேருந்து ஆரம்பிச்சா, இல்லை வந்து கீழே இருந்து ஆரம்பிச்சா, இப்போ பாதியிலிருந்து ஆரம்பிக்குது சார். இப்போ பாதியிலிருந்து தான் உங்களுக்கு விதி ரேகை ஆரம்பிக்குது. அப்போ சின்ன வயசுலேருந்து ஒரே குழப்பமா இருக்கு, என்ன வேலை செய்யறது என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியாம முயற்சி பண்ணி அந்த 27 28 வயசுல தான் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை, ஒரு நல்ல டாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வயசுல வேலை வருமானம் கிடைப்பதற்கு வருமானத்தை காட்டும் ரேகை தான் இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை ஆயுள் ரேகையிலேருந்து உற்பத்தி ஆகி இப்படி போகுது சார். ஆயுள் ரேகையிலேருந்து உற்பத்தி ஆகி போச்சுன்னா சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு எந்த வயதில் ஆயுள் ரேகையிலேருந்து இந்த விதி ரேகை கிளம்புதோ அந்த வயசுலேருந்து அந்த அது வரைக்கும் குடும்ப பொறுப்புல இருப்பாங்க. அதுக்கப்புறம் தனியாக அவர்களுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, இன்னும் சொல்ல போனால் அரசு உத்தியோகத்தில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு, பர்மனண்டான வருமானம். இவர் வந்து குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு வாழ்க்கையை தனியாக நடத்தக்கூடிய வயது, வாழ்க்கையில நல்ல ஒரு சிறப்பான ஒரு பொறுப்பு. சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்ப இந்த விதி ரேகை முடிகிற இடம் சனிமேடா இருந்தா ஓகே. இப்ப சனிமேடு இல்லாம ஒரு சில பேருக்கு இப்படி வரும், இருதய ரேகை வரைக்கும் வரும், வந்துட்டு அப்படியே சூரிய மேட்டில் போய் வளைஞ்சு முடியும். சூரிய மேட்டில் முடிஞ்சதுன்னா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, மக்கள் மூலம் செல்வாக்கு வரக்கூடிய நபராக, மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவராக இருக்கும். அதன் மூலமாக வருமானம் வரும். இப்ப குரு மேட்டில் போய் முடியுதுன்னு வச்சுங்க, மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில் ஒரு நல்ல உயரிய பதவி, தலைமைக்கு தகுதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டில் முடிஞ்சதுன்னா வியாபாரம் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த விதி ரேகை இருதய ரேகையோட நின்று போச்சு சார். கீழ இருந்து வருது விதி ரேகை வந்து இந்த இருதய ரேகையோட நின்று போச்சு. அப்ப என்ன அர்த்தம்? இருதய ரேகை என்பது குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மூலமாக, குடும்பம் தான் எனக்கு முக்கியம், வேலை முக்கியம் இல்லைன்ட்டு உடனே குடும்பத்தை கவனிக்க போயிடுவார். அந்த வயசுல கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு வரைக்கும் வேலை செஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் குடும்ப பொறுப்பு, குடும்ப சுமை காரணமாக அந்த வேலையை விட்டு விட்டு குடும்பத்தை பார்க்க போயிடுவார். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகையோட நின்று போயிடும் சார். புத்தி ரேகையோட நின்று போயிடுச்சுன்னா அப்ப 30 வயசோட வருமானம் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, வருமானம் நின்று போயிடும். வேற வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, வேற வேலையை தொடர போறாரு. அப்ப அந்த வேற வேலைக்கு தொடரும் போது அந்த விதி ரேகை ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு சொந்த தொழில் செய்யறது, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், புத்தியை கொண்டு வாழ்க்கையில் மாற்றுவதற்கு வாய்ப்பு உருவாகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விதி ரேகையே இல்லை சார், உங்க கையில விதி ரேகையே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்மா உங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். கர்மாவே இல்லை, நீங்க சுயமா முடிவு பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வர போறீங்க. விதி ரேகை இல்லைன்னா சூரிய ரேகை இருக்கும். சூரிய ரேகை இருக்குன்னா என்ன ஆகும்? புகழுக்கு உங்களுக்கு தகுதி, உங்களுடைய புகழை அங்கீகாரம், உங்களுக்கு புகழுக்கு நீங்க செய்யற செயலுக்கு அங்கீகாரம் கிடைப்பதுதான் இந்த புகழ் ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகை. விதி ரேகை இல்லைன்னா சூரிய ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க. அவங்களுடைய சுய முயற்சி, இவங்களே வாழ்க்கை பாதை இவங்களே தேர்ந்தெடுப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப சூரிய ரேகையும் இல்லை சார், புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில் சிறந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்புண்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ரேகையில இல்லாம தனியா ஆரம்பிச்சு இந்த புத்தி ரேகை வரும் சார். தனியா ஆரம்பிச்சு புத்தி ரேகைனா சிறப்பான முடிவெடுத்து முடிவின் மூலமாக வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. அதனால நம்ம விதி ரேகையை பத்தி, விதி ரேகை இல்லைன்னு கவலைப்படாதீங்க, விதியை நீங்களே உருவாக்குவீர்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கர்மா இருக்கா? முன் ஜென்ம கர்மா தான் சஞ்சீவித கர்மா. சஞ்சீத கர்மானா முன்னாடி உங்களுடைய கர்மா இருந்ததுன்னா அது சஞ்சீவித கர்மா. பிராப்த கர்மானா இப்போ நீங்க செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விதி ரேகை பிராப்த கர்மா. ஆகமி கர்மா, நீங்க என்ன செயலை செய்ய போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய கர்மா தான் ஆகமி கர்மா. இந்த மூணு கர்மா இருக்கு. சஞ்சீத கர்மா என்பது உங்களுக்கு விதி ரேகை நல்லா ஷார்ப்பா இருக்கும் சார், இப்படி நல்லா பட்டையா விதி ரேகை இருக்கும். அந்த விதி ரேகை இருந்ததுன்னா முன்னாடியே உங்களுடைய வாழ்க்கை பாதை டிசைன் பண்ணப்பட்டது, இப்படிதான் நீங்க வாழ போகிறீங்கிறத இந்த கையை காண்பிக்குது. அப்ப பிராப்த கர்மானா அது வந்து நீங்க இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத காண்பிக்கிறது. இப்ப என்ன செய்யறீங்க அப்படிங்கிறது பிராப்தம், உங்களுக்கு கிடைத்த பிராப்தம். ஆகமி என்பது நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி விதி ரேகை ஆரம்பிக்கும், அதான் ஆகமி கர்மா. இந்த கர்மாவை காண்பிக்கக்கூடியது முக்கியமா நம்ம கையில விதி ரேகை என்பது கர்மாவை காட்டக்கூடியது. கர்மானா உங்களுக்கு தெரியும், முன் ஜென்மத்தில் ஏதாவது நல்லது செஞ்சிருக்கீங்களா கெட்டது செஞ்சீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்படக்கூடிய ரேகை தான் வருமானத்தை கொடுக்கக்கூடிய, தொழிலை குறிக்கக்கூடிய ரேகை தான் கர்ம ரேகை, சனி ரேகைன்னு சொல்றோம். சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி ஜாதகத்துல 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் முடிவு செய்யக்கூடியவர், அதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். வேலையும் உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தையும் உங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் கணக்கு போட்டு வாழ்க்கையை வெற்றியடைய செய்யக்கூடியவர். வாழ்க்கைக்கு ஒரு டிசைன் அத்தாரிட்டி யாருன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவானுக்கு உள்ள ரேகை தான் இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை எப்படி இருக்கிறது, எங்கு ஆரம்பிக்குது? இப்போ சந்திரமேட்டில் ஆரம்பிச்சு போயிருச்சுன்னா விதி உங்களை கட்டுப்படுத்தும்.
விதி நீங்க சுயமா செய்ய முடியாது. வெளிநாட்டுக்கு போக சொல்லும், இல்லைன்னா வாழ்க்கை துணை வந்த பார்க்க வாழ்க்கையில முன்னுக்கு வரும், வாழ்க்கை துணை உங்களை உயர்த்தி நல்ல ஒரு நிலையில நிற்கும். இந்த மாதிரி சந்திரமேட்ல இருந்துன்னா, அதே மாதிரி ஆயில் இருந்து சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர மாதிரி இருக்கும். சுக்கரமேட்ல இருந்தா குடும்ப உறவு மூலமா முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். விதி ரேகை இல்லைன்னா கவலைப்படாதீங்க. நீங்களே கஷ்டப்பட்டு என்ன செய்யணும்னு தெரியாம தட்டு தடுமாறி 30 வயசுக்கு மேல நீங்களே ஒரு சுய முயற்சினால ஒரு வேலைக்கு போயிருவீங்க, இல்ல சொந்த தொழில் செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில விதி ரேகை இல்லாத போது சூரிய ரேகை இருக்கும். கையில பாருங்க, சூரிய ரேகை இருக்கும். அந்த புகழுக்கு அங்கீகாரம் கிட்டும். அப்படி சூரிய ரேகையும் இல்லை, விதி ரேகையும் இல்லை, புத்தி ரேகை நல்லா இருக்கும் சார். புத்தி ரேகை மூலமாக முடிவெடுத்து வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு தன்மை உருவாகும். இப்ப ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகை என்ன பண்ணும், புத்தி ரேகையோட நின்று போயிடும் சார். புத்தி ரேகையோட நின்று போச்சுன்னா இந்த புத்தி ரேகையோட பாதியோட நின்று போச்சு, பாதியோட வருமானம் 30 வயசோட வருமானம் நின்று போயிடும். நீங்க புதுசு புதுசா செய்யணும்னு நினைப்பீங்க. ஒரு சில பேர் புதுசு புதுசா செய்யணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் ஆக்சிடென்ட் ஆயிரும், வருமானம் தடைபடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேலை செய்யும் போது அந்த வருமான ரேகை வரும். வருமானத்தை காட்டக்கூடிய, முக்கியமா வருமானத்தை காட்டக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அவர்களுடைய பணம் எங்கிருந்து எப்ப இருந்து பணம் சம்பாதிக்கிறோம், அந்த விதி ரேகை வரும்போது பணம் உங்களுடைய சுய சம்பாத்தியம் வரும். அதே மாதிரி பதவி, பட்டம், என்ன பதாவது கர்மா, தொழில், வேலை, விதி ரேகை காண்பிக்கும். விதி ரேகை என்பதுதான் உங்களுடைய வருமானம். எப்ப இருந்து நீங்க வருமானத்தை, எந்த வயசுல இருந்து வருமானத்தை சம்பாதிக்க போறீங்க. இப்ப சனி மேட்ல, இதுதான் சனி மேடு, இந்த விரலுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. இந்த சனி மேட்ல விதி ரேகை இப்படி திரிசூல அமைப்புல இருக்கு சார். திரிசூல அமைப்புல இருந்தாலும் இல்ல திரிசூலம் தனியா இருந்தாலும் வாழ்க்கையில் மிக பெரும் உயர்வு. ஸ்டார் குறி இருந்ததுனாலும் வாழ்க்கையில் மிக பெரும் உயர்வு வருவதற்கு வாய்ப்புண்டு. உழைச்சு கஷ்டப்பட்டு திடீர் வருமானம் வந்து வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. படிப்படியான முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த சனி மேட்டில் எந்த இடத்துல அந்த குறி இருக்குதுன்னு பார்க்கணும். கீழே இருக்கா, நடுப்புற இருக்கா, மேலே இருக்கா? கீழே இருந்தா கிட்டத்தட்ட 50, 40, 50 வயசு, இங்க வந்து 60, அதுக்கப்புறம் 70, அந்த மாதிரி வயசான காலத்துல தான் வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. இந்த சனி மேட்ல என்ன இருக்கக்கூடாது, கருப்பு புள்ளி இருக்கக்கூடாது சார். இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கருப்பு புள்ளி ஜல்லடை மாதிரி குறுக்கு கோடு, இந்த விதி ரேகையில குறுக்கு கோடு வரக்கூடாது, விதி ரேகை தடைபடக்கூடாது, முறிவுபடக்கூடாது. அப்போ வருமானம் தடைபடும். கருப்பு புள்ளி உங்களுக்கு இழப்பை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி குறுக்கு கோடு இருக்குல்ல, அதெல்லாம் கெடுதலை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையில் நிலையில்லாத வருமானத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்மளுடைய சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை நல்லா இருக்கா கெட்டு போச்சா? விதி ரேகை நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் வருது. விதி ரேகையில கிளை இருந்தா 2-3 கிளை இருந்தா 2-3 வருமானம். இல்ல விதி ரேகை பக்கத்துலயே இன்னொரு 2 ரேகை 3 ரேகை இருக்குன்னா உங்களுக்கு 2-3 வருமானம் கிடைக்கிறது, 2-3 தொழில் மூலமாக வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகையும் இருந்தால் வாழ்க்கையில் உச்சத்தை அடையக்கூடிய வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படுவீர்கள். விதி ரேகை மட்டும் இருந்து சூரிய ரேகை இல்லைன்னா நீங்கள் பணம் சம்பாதித்து வாழ்க்கையில் படிப்படியான 50 வயசு மேலே டாப்பில் வந்துடுவீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வருமானம் எப்போ வரும்? விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை இல்லைன்னா சுயமா நீங்க வருமானத்தை உருவாக்குவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால உடனே வருமானம் இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. விதி ரேகை கீழ் நோக்கி சந்திரமேட்டோட நின்று போச்சு சார் அப்படின்னா நீங்க வந்து வெளிநாடு வெளியூர் தான் போய் வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ சுக்கரமேட்டோட நின்று போச்சு, இல்லை ஆயில் ரேகையோட நின்று போச்சுன்னா சொந்த பந்தம் வாழ்க்கையில் வந்து சொந்தமாக நிலம் இருக்கும். விதி ரேகை இல்லை, ஆயில் ரேகைக்கு கொஞ்சம் தூரம் வந்து இப்படி ஆயில் ரேகை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, சொந்தமாக நிலப்பலம் இருக்கும். அந்த நிலப்பலத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே பூர்வீக நிலப்பலம் சொத்து பத்து வருமானம் இருக்கும், அதை பார்த்துக்கிட்டே இருந்துருவாரு அப்படின்னு அர்த்தம். விதி ரேகை தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலையை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடியாக இருக்கிறது. உங்கள் கையை பாருங்கள், பார்த்து விதி ரேகை இருக்கிறதா, எப்படி இருக்கிறது, நல்லா நீளமா இருக்கா, ஜலட மாதிரி இருக்கா, விட்டு இருக்கா. விட்டு விட்டு இருந்ததுன்னா வருமானம் தடைபடும். ஜலட மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வருமானம் தடைபடும். தடை கோடு வந்தால் ஊர் விட்டு ஊர் மாறுறது, வேலை விட்டு வேலை மாறுறது, தொழில் விட்டு தொழில் மாறுறது, அதாவது பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த விதி ரேகை தான் உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடியது. உங்களுக்கு சனி மேடு உங்களுக்கு கர்மாவின் நிலையை காண்பிக்கக்கூடியது. விதி ரேகை நீங்கள் வருமானம் எப்படி கிடைக்கும், எந்த வகையில் கிடைக்கும், தொழிலதிபராக போகிறீர்களா, வேலைக்கு வேலை சென்று வாழ்க்கையில் முன்னுக்கு வர போறீங்களா அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த சனி ரேகை என்று சொல்லக்கூடிய விதி ரேகை, கர்ம ரேகை, தொழில் ரேகை அப்படி எது வேணாலும் சொல்லலாம். இப்போ உங்களுடைய வருமானம் எத்தனை வருமானம் வரும், எப்படி வருமானம் வரும், ஒரு 2-3 விதி ரேகை இருந்தால் 2-3 வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ விதி ரேகை இல்லாமல் சூரிய ரேகை மட்டும் இருந்தால் நீங்கள் செய்கிற செயலுக்கு வந்து சூரிய ரேகை வந்து ஒரு நல்ல ஒரு புகழை கொடுக்கும். புகழ் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது எந்த ரேகையுமே இல்லை, புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் புத்தியை கொண்டு வாழ்க்கையில் முன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ரேகைகள் சரியா இல்லை சார், சுக்கிரமேடு நல்லா இருக்கு, ஆசை நிறையா இருக்கும், புத்தி ரேகை புத்தியை பயன்படுத்தி ஆசையை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குருமேடு நல்லா இருக்கா, சந்திரமேடு நல்லா இருந்தால் வெளியூர் வெளிநாடு போய் வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை இருந்தால் உங்களுக்கு கர்மா, முன் ஜென்ம கர்மா இருக்கு. சரிங்களா? முன் ஜென்ம கர்மா தான் சஞ்சீவித கர்மாங்கிறது. பிராப்த கர்மா உங்களுக்கு விதி ரேகை இப்ப நீங்க என்ன செய்யறீங்கிறத காண்பிக்கக்கூடியது பிராப்த கர்மா. இப்ப நம்ம என்ன செயல், இனிமே செஞ்ச செயல் மூலமா வரக்கூடியதான் ஆகமி கர்மா. நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா நல்ல கர்மா வரும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்ட கர்மா வரும், கெட்ட ரேகை வளர ஆரம்பிக்கும். அதான் சனி ஆகமி கர்மாங்கிறது. இப்ப உங்களுடைய கையை பாருங்கள். வாழ்க்கையில் விதி ரேகை நன்றாக இருந்தால் விதி உங்களை கட்டுப்படுத்தும், இந்த பாதையில போக வேண்டும் என்று கூறும். விதி ரேகை இல்லைன்னா நீங்க உருவாக்குவீங்க பாதையை, வாழ்க்கை பாதையை நீங்கள் உருவாக்குவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.